நீ சொல்லி போடியா கோயிலுக்கு போகிற பாதை இல்லையா? கோயில் பேரை சொல்லியா?
இரு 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 இரு. நிப்பாட்டு மச்சான்.
காலை வணக்கம். இது எங்கே வரணும்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போயிட்டுருக்கான். ஆண்டி கோயிலுக்கு, முடிமலை ஆண்டி கோயிலுக்கு போயிட்டுருக்கான். இது இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குறும்பேடு கிழக்கால குருநாதபுரத்தில் இருக்குது இந்த கோயில். அதாவது கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன் நண்பர்களே. கோயில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகிற பாதை நண்பர்களே இது.
கோயிலை பற்றி சொல்லியா? இந்த கோயிலுங்க மணப்புலி காடு பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி முடிமலை ஆண்டின்னு பேர், நினச்செல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்ல மாட்டியா?
சொல்லியா?
அதெல்லாம் சொல்லியா?
இல்லையா? நம்மளுக்கு ஒரு நிறைவேறு இருக்குது, அதனால கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்.
ரோடு ஒரு தாட்டி போட்டதை விட அது சரியில்லை ரோடு.
ஆமாம்,
இன்னும் 1 கிலோமீட்டர் போகணுமா உள்ள மச்சான்?
அவ்வளோதான் 100 கிலோமீட்டர் வரேன். ரெண்டாவது இந்த ரோடு அவ்வளோக்கா அந்த கோயில் இது எனக்கே தெரியாது அந்த கோயில் இருக்கிறது.
ஆ, நான் மொதல் டீப் வந்தேங்க.
எனக்கு இந்த கோயில் இருக்கிறது தெரியாது.
அப்போ ரோடெல்லாம் போடலை, சும்மா இந்த மலைப்பாதை மாதிரி வண்டி பாதை மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ அதான் அவங்க அன்னைக்கு கூட்டத்துக்கு பின்னாடி தான் இப்போ இந்த கோயிலுக்கு வர்றது.
ம். ம்.
வந்து ஒன்று சொன்னே நிறைவேறிச்சு.
ம்.
சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு
சரி சரி சரி.
அப்போ வெள்ளிக்கிழமையே போகலான்ட்டு இருந்தேன்.
பரவாயில்ல. என்ன? ம்.
வெள்ளிக்கிழமை தோது வரல, அங்கிட்டு ஓடி போயிட்டான்.
நானும் ராசாவும் இங்கிட்ட இதே ஃப்ரெண்டு தான் பக்கத்தில் கோயிலுன்னு சொல்லி அவங்க அந்த கோயிலில் நேர்த்தி கடன் வருஷம் வருஷம் கிடா வெட்டுறோம் நாங்கள்.
ஆ
வருஷம் கிடா வெட்டினா ஒரு பிரச்சனையும் இருக்காது, குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் நானும் ராஜா வந்தோம். அப்போதைக்கு அப்போதைக்கு தான் ரோடும் போடல ஒன்றும் போடல, பூரா மண் ரோடு தான்.
சரி சரி. ஆ இந்த கோயில் எனக்கு தெரியாது மச்சான்.
என்ன?
ஏன் சாலா சாலா இவங்க தான் பூசாரி. ஆமாம், அந்த கோயிலுக்கு அவங்க சாலை பூசாரி அவங்க இது மாதிரி கூட்டம் இருந்தாங்க, கோயிலுக்கு போகணும்னு கூட்டம் இருந்தாங்க.
ம். ம்.
அப்போத்தான் எனக்கு தெரியல, எனக்கு அதுக்கு வேலை இல்லை எனக்கு.
ம்.
இந்த கோயில் முதல்ல எனக்கு கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நிச்சயமாக இருந்தா இதுக்காடி இங்கே தான் வண்டியை போட்டு நடந்தே போனோம். பாதி தூரம் நடந்து போயிட்டு வண்டி போகும்போது கூடாதுன்ட்டு திருப்பி வந்து அப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு போனோம்.
வண்டியில் போயிருப்பேன். ஆ வண்டி போதும். இங்கே தான் நீங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
ஆ. மேலே வரியே
இப்போதான் வண்டி போகல
முன்னோட குழம்பியா வண்டியை நிப்பாட்டிட்டு
இல்லையா, அவ்வளோ நடந்து வர்றது.
மணல் அள்ளுவா உனக்கு.
அதெல்லாம் அல்லாமட்டாங்க. நல்லா பேச அதெல்லாம் அல்லாமட்டாங்க.
சரி மண் இது வாரி விட்டுற போதியா?
ஏன் பார்த்து இருந்தால் ஒரு லைட்டானே
என்ன இவ்வளோ பேர் வெயிட்டு உக்காந்து வண்டி இழுக்குதே.
ஏன் ஏன் வைக்கணுங்கய்யா?
ம்.
ஆ வண்டி நான் ஆர்டர் கொடுக்க முடியாது, நான் ஒருத்தன் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ தான் இந்த நம்ம வண்டி எடுத்து தான் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். வண்டி கண்டிஷனாக தான் இருக்கும்.
முடிமலைக்கு இந்த படம். ஆ.
ஆமாம், தண்ணி இன்னும் வயசு எல்லாம் வச்சிருக்காங்க.
தண்ணி அங்கேயே இருக்கா? பைப் போட்டாங்களா?
பைப் அங்கே இதே செட்டு போட்டிருக்காங்கண்ணா பக்கத்தில்.
மண் எல்லாம் நிறையா மழை பெஞ்சு மண் அரிப்பு இருக்கும் போல இருக்கு பாருங்க.
அடிச்சுட்டு போகுது. ஆமாம் ஆமாம்,
நீர் கசி இருக்கும் போல இருக்கு. ஊற்று போகுதோ?
இருக்கு இருக்கு.
ஆ.
ஆ நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டா நம்ம கல்யாணம்.
டேம் கட்டியிருப்பா உனக்கு, அதெல்லாம் நிறைஞ்சிருச்சு உனக்கு.
ம்
கோயில் பக்கத்தில் வந்துட்டேன்.
ஆமாம்,
இந்த செட்டு இப்போ கோயிலுக்காண்டியே போட்டிருக்காங்களா இல்லை எப்படி?
செட்டு போட்டிருக்காங்க. ஆனால் தண்ணி எப்படி தண்ணி பிடிக்கிறதுக்கு இல்லை, அது என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, இது கோயிலுக்காண்டியா? இந்த கோயில் தேவைக்காண்டி செட்டு போட்டிருக்காங்களா?
அப்படித்தான் போட்டிருப்பான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியாது எனக்கு.
ஆ.
இந்த செட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அவன் சாலை சொன்னா
இங்கிட்டே நிப்பாட்டியா? செருப்பை கழட்டிக்குவோம்.
நான் படிப்பேன்.
போருக்கெல்லாம் போட்டிருப்பான் உனக்கு.
இல்லை, இதுக்கு போட்டிருப்பாங்க. இது தண்ணி.
தண்ணியெல்லாம் போடாமல் இங்கேயே வந்து குளிச்சுட்டு போய்க்கலாம் போலக்க. குளிக்கிறதுக்கெல்லாம் கப்பு கப்புலாம் வச்சுருப்பாங்க போலக்க.
எல்லாத்துக்குமே இருக்கு. நான் இப்போ தான் வந்து அன்னைக்கு ஓட்டு தான்.
ம்.
வாங்க நம்பரே, கோயிலுக்கு பார்க்கலாம், சாமியை பார்க்கலாம் வாங்க. கோயிலுக்கே தெரியாது எனக்கு.
கோயில்கிட்டே தான் சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே போட்டிருப்பாங்க.
எல்லா இதுவுமே கேட்டு
ஆமாங்க. இதாங்க ஏதோ தண்ணி பைப்பு எல்லாம் போட்டிருக்காங்க. கோயில் அங்கே இருக்குது. அங்கே தான் முதல் கோயில்கிட்டே எல்லாம் சாப்பாடு கொடுப்போம் அவளுக்கு கிடாய் வெட்டி. இப்போ அங்கே இல்லை, தனியாக செட்டு போட்டிருக்காங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாங்க அவளுக்கு. இங்கிட்டலாம் தனியாக சாப்பிட்றதுக்கு அங்கிட்ட இருக்கக்கூடாதுன்ட்டு இங்கிட்ட கொண்டாந்துட்டா அவளுக்கு. பாருங்க, என்னங்க இவ்வளோ பெரிய திட்டா இருக்குது.
தானா சாமி
எவ்வளோவுக்கு மழை பெஞ்சு தண்ணி கீழே அரிச்சிட்டு போயிருக்குன்னு பாருங்க. ஆ
சாமி தானா வந்தது.
எப்படிங்க? கேட்கல.
சாமி சாமி தானா வந்தது.
ஆனா வந்ததா?
ஆ அப்படிங்கிறாங்க. மொத்தம் மூணுமே அவங்க வேட்டாரன் ஒன்று, புலிமலை ஆண்டி, செங்காட்டு முனி ஒன்று, பெரியார் சாமி ஒன்று.
ம் ம். இதில் நான் வரும்போதெல்லாம் இவ்வளோ பள்ளமெல்லாம் இல்லை மச்சான்.
ஆ
இன்னும் மேடாக மேட்டில் ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வரும்போது பாரு எவ்வளோ வரைக்கும். அது ஒரு அடி கீழே மண் அரிச்சிருச்சு பாருங்க. ஓ, இது விசேஷம் போலக்கையா. யாரும் கொஞ்சம் லேட் பண்ணி மதியத்துக்கு மேலே வந்திருந்தா சாப்பிட்டு போயிருக்கலாம்ல. நீ தான் அவசரப்படுறியாயா?
இதான் நம்ம சாமி கோயில் தான் பாருங்க. இது ரெண்டும் தெரியுது. அது செங்காட்டு முனி, பெரியார் சாமியா?